Rengamma பாட்டி சுருங்கிய தோல், பொக்கை வாய் சிரிப்பு, தமிழர்களுக்கே உரிய முகங்களை இன்று கொள்ளை அழகில் இருக்கும் 80 வயது மதிக்கத்தக்க ஒரு பாட்டி. வெஸ்டர்ன் டைப் உடைகள் அணிந்து கெத்தாக புகைப்படத்துக்கு போஸ்ட் கொடுத்த ஸ்டில்கள் சமூக வலைதளங்களில் பரவ யார் என்று தேடினோம். பல்வேறு கட்ட தேடல்களுக்கு பிறகு கோயம்புத்தூரில் கண்டுபிடித்தோம் பாட்டியை. பெயர் ரங்கம்மா. ரெங்கம்மா பாட்டி சும்மா பிரான்ஸ்ல இருந்து இறங்கி வந்த மாதிரி செம்ம அழகா ஸ்டைலா இருக்கீங்களே, எப்படி பாட்டி என்றுதான் பேச்சை ஆரம்பித்தேன். வெக்கப்பட்டு கொண்டே, இந்த வயசுல இப்படி பண்ணிடுச்சுங்கம்மா அந்த பொண்ணுங்க, எனக்கு வயசு 85 ஆகுது, என்ற ஊரு கோயம்புத்தூர், எனக்கு 11 பிள்ளைங்களாகும். அவங்கள பெத்து வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து அக்கடான்னு உட்கார்ந்து இருக்க நினைச்சேன். உழைச்ச உடம்பு இல்லையா, சும்மா இருக்க முடியல. அதான் ஒரு வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்க கொடுக்கிற காசுல எனக்கான தேவைகளை நானே பார்த்துக்குவேன். ஆனாலும் என் பிள்ளைங்க என்னை தங்கமா தாங்குவாங்க. அவங்க தான் என்னை பார்த்துக்கிறாங்க. ஒரு நாள் நான் வீட்டு வேலை பார்க்குற ஓனர் அம்மாவோட ஃப்ரெண்டு என்கிட்ட, பாட்டி உங்களை அழகா போட்டோ எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டாங்க. வயசாயிடுச்சேம்மான்னு சொன்னேன். இதான் பாட்டி வேணும்னு சொன்னாங்க. சரின்னுட்டேன். அவங்க சொன்ன இடத்துக்கு என்கிட்ட இருந்த சீலையிலேயே ரொம்ப அழகான சீலைய கட்டிக்கிட்டு போய் நின்னுங்க. அந்த புள்ளைங்க, பாட்டி இந்த ட்ரெஸ் போட்டுக்குங்கன்னு முக்கால் காலுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து வந்து நீட்டினாங்க. கொஞ்சம் வெக்கமாகத்தான் இருந்துச்சு, ஆனாலும் போட்டுக்கிட்டேன். மேக்கப் ஹேர் ஸ்டைலுன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டாங்க. ஒரு 3 மணி நேரம் கண்ணை மூடி அமைதியா சேர்ல படுத்துக்கிட்டேன். கண்ணை திறந்து பார்த்தா ஃபாரின் பாட்டியா மாறி இருந்தேன். அட, என்னாலேயே நம்ப முடியல. என்னுடைய 85 வயசுலதான் நான் இவ்வளவு அழகான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் போட்டோவை பிரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. புகைப்படத்தை பார்க்க பார்க்க வெக்கமா வருது என்று சிரித்து கொண்டே வெக்கப்பட்டா ரெங்கம்மா பாட்டி. பாட்டியை இவ்வளவு அழகா ஸ்டைலா பண்ணீங்க என்றபடியே கோவையைச் சேர்ந்த டிசைனர் திவ்யா சண்முகத்திடம் கேட்டோம். எனக்கு சொந்த ஊர் கோயம்புத்தூர். நான் மாஸ் மீடியா முடிச்சுட்டு ஒரு தனியார் பத்திரிகையில் நிருபராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். புது புது டிசைனில் ஆடைகளை உருவாக்கி அதை அணிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்கு எப்பொழுதும் உண்டு. என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிச்சு போக என் ஃப்ரெண்டு தான் காஸ்டியூம் டிசைனிங் ஐடியா கொடுத்தான். புது ஃபீல்டு ஆனாலும் முயற்சி செய்வோம்னு களத்துல இறங்கிட்டேன். டிசைனர்கள் தாங்கள் வடிவமைக்கும் ஆடைகளை மாடல்களுக்கு அணிவித்து போட்டோ ஷூட் செய்து விளம்பரம் செய்வது இயல்பான ஒன்று. ஆனால் நான் புதுசா ஏதாவது முயற்சி செய்யலான்னு நினைச்சேன். அப்பொழுதுதான் வயசான ஒரு பாட்டிய மாடல் ஆக்குற ஐடியா ஸ்பார்க் ஆச்சு. என்னுடைய ட்ரெஸ்களுக்கு மாடலிங் பண்ற பாட்டி எப்படி இருக்கும்னு மனசுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல தேடி அலைஞ்சேன். கடைசியா எனக்கு மாடலிங் செய்திருக்கும் ரெங்கம்மா பாட்டியை என் ஃப்ரெண்டு வீட்டுல கண்டுபிடிச்சேன் என பாட்டியை வைத்து போட்டோ ஷூட் செய்தது பற்றி விவரிக்கிறார் திவ்யா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.